படப்பிடிப்பு தளத்துல samantha திடீர்னு மயங்கி விழுந்திருக்காங்க. அதாவது naga chaitanya அவர் கூட சேர அவங்களுக்கு விருப்பம் இருக்கு. ஆனா naga chaitanya அவருக்கு இரண்டாம் திருமண ஏற்பாடெல்லாம் இப்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. திருமணமான 4 மாதத்துல rakul preet singh அவங்களுடைய குடும்பத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனையா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகை samantha அவங்க நம்ம தமிழ்ல முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள், அதாவது இவங்க முன்னணி நடிகையா வலம் வந்த சமயத்திலேயே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இவங்களுடைய காதல் கணவரை. ரொம்ப சந்தோஷமா இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் போயிட்டு இருந்துச்சு. naga chaitanya அவங்களும் samantha அவங்களும் அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா இருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமும் நிறைய புகைப்படங்கள் எல்லாம் பதிவிடுவாங்க. சொல்ல போனா samantha அவங்கள திருமணம் பண்றதுக்கு முன்னாடியே திருமணமானதுக்கு அப்புறம் நீங்க வந்து குடும்பத்தை தான் பார்த்துக்கணும், படங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா samantha அவங்கனால அவங்களுக்குன்னு வர வாய்ப்புகளை விட முடியல, தொடர்ந்து படங்கள்ல கவனம் செலுத்தினாங்க. அதே போல naga chaitanya அவங்களுடைய குடும்பத்துல குழந்தை இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா samantha அவங்கனால படங்கள்ல பிஸியா இருந்ததுனால குடும்பத்துல அவ்வளவுக்கு அவங்கனால கவனம் செலுத்த முடியல. இதுதான் அவங்களுடைய குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. சொல்ல போனா samantha அவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பத்தில இருந்தே இருந்திருக்கு. அவங்க பிறந்ததுல இருந்தே அவங்களுக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு இருந்திருக்கு. தொடர்ந்து அதுக்கான சிகிச்சை எல்லாம் எடுத்துட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் naga chaitanya அவருடைய பிரிவுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தசை அழற்சி நோய் இருக்கிறது தெரிய வந்துச்சு. இந்த நோயிலிருந்து விடுபட இப்ப வரைக்குமே தீவிரமான சிகிச்சைகளை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா samantha அவங்களுக்கு naga chaitanya அவரை விட்டு பிரியறதுலயும் அவர் மேல எந்த ஒரு கோபமும் கிடையாது. ஆனா naga chaitanya அவங்களுடைய குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள், samantha அவங்க மறுபடியும் நடிக்கிறாங்க, குழந்தை இந்த மாதிரி குடும்ப விஷயங்கள்ல வந்து அவங்க இல்ல அப்படிங்கிறதுனாலதான் விவாகரத்து அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனை பெருசா போயிருக்கு. இப்ப naga chaitanya அவங்களுடைய குடும்பத்துல அவருக்கு மறுபடியும் பெண் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னும் இரண்டாம் திருமணம் சீக்கிரமா அவருக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஆனா samantha அவங்க அவங்களுடைய உடல்நிலையில மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சொல்ல போனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு படப்பிடிப்புல ஒரு ஃபைட் சீன் இருந்திருக்கு. அதுல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் samantha அவங்க அப்படியே மயங்கி விழுந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல்நிலையில பிரச்சனை இருக்கு. இப்ப உடல்நிலையை சரி பண்றதுலயும் அடுத்தடுத்து படங்கள்ல கவனம் செலுத்துறதுல மட்டும்தான் samantha அவங்க முடிவா இருக்காங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை எதுவுமே அவங்க கவனம் செலுத்துறது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதை ஒரு பத்திரிகையாளர் தான் சொல்லியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, rakul preet singh அவங்க நம்ம தமிழ்லயும் சரி பிற மொழிகள்லயும் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ நிறைய படங்கள் வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. இந்தியன் 2 படத்துல கூட இப்ப நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில இவங்க காதலிச்ச தயாரிப்பாளர் மகன் ஜாக்கி பக்னானி அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா தான் இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஆனா திருமணமான 4 மாதத்துல அவங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்துல ஒரு சில பிரச்சனைகள், அதாவது தொடர்ந்து படங்கள் தோல்வியானதுனால அவங்க ரொம்பவே கடன்ல இருக்கிறதாகவும் ஒரு 7 மாடி கட்டிடத்தை அவங்க இதனால விற்பனை செய்யற அளவுக்கு பிரச்சனை பெருசாயிருக்கு. ரகுல் அவங்களுடைய திருமணத்துக்கு அப்புறம் இப்படி பெரிய பிரச்சனையில அவங்க சிக்கிட்டாங்களே அப்படின்னு எல்லாம் கூட ஏகப்பட்ட செய்திகளை எழுதிட்டு இருந்தாங்க. இதனால ரகுல் அவங்க ரொம்பவே மனவேதனையில இருக்கிறதாகவும் சொன்னாங்க. இப்ப எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி rakul preet singh அவங்களுடைய கணவரே நாங்க எந்த கடன்லயும் இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தேவையில்லாம வதந்திகளை பரப்பாதீங்கன்னு அவரே இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.